அத்தை, நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பாத்திரம் தான் நிறைய கிடக்குது, அதை மட்டும் விளக்கி வச்சிருங்க.
ஐயோ, எனக்கு ஒரே காலு வலிமா, நீயே அந்த வேலையை செஞ்சிரு.
சரி, கால் வலிக்குதா?
ஆ.
சரி அத்தை, விளக்கி முடிச்சிட்டேன் அத்தை, வீடை மட்டும் கூட்டிருங்க.
ஐயோ, அப்ப அந்த காலு மட்டும்தாம்மா வலிச்சிச்சு, இப்ப தலையெல்லாம் சேர்த்து வலிக்குதுமா. என்னால முடிஞ்சா செய்யலையா நானு, நீ ஏன் அந்த வேலையை செஞ்சிரு. ஃப்ரெண்டு தான் கூப்பிடுறான். மாலதி,
என்னக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் என்ன என் மருமக தலையில வேலையெல்லாம் கட்டி விட்டு அழகா உட்காந்து நாடகம் பார்த்துட்டு இருக்கேன்டி.
பாத்தியா, எனக்கும் அந்த ட்ரிக்க சொல்லி தந்தேன்னா நானும் பண்ணுவேன்ல அதே வேலைய.
என்ன முத வந்து ஒரு வேலை சொன்னா காலெல்லாம் வலிக்குதுனே, அப்புறம் வந்து ஒரு வேலையை சொன்னா காலு மட்டும் வலிக்கலம்மா, இப்ப தலையும் சேர்த்து வலிக்குதுன்னு அள்ளி விட்டேன்.
ஆ ஆ
கேனப்சி போய் வேலை பார்த்துட்டு இருக்கா, நம்ம வாடு உட்காந்து ஜாலியா நாடகம் பார்க்க வேண்டியதா மாலதி.
அப்ப நானும் என் வீட்டுல இப்படி பண்றேன்க்கா.
ஓ, முத அத போய் பண்ணு.
சரிக்கா.
ஆ சரி, வைக்கட்டுமா?
சரிக்கா சரி.
சரி மாலதி.
கொஞ்ச நேரத்துல என்னையவேமா நீ ஏமாத்துற மாமியாரு.
எப்படி வேலையெல்லாம் அவ தலையில கட்டிட்டோம். இந்த ஐடியா யாருக்கு வரும்? ஆ?
நான் உங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசினதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் வேலைக்காக என்னென்ன பொய் சொன்னீங்க. இனி எல்லா வேலையும் நீங்க தான் பார்க்கணும். பார்க்கல சோறு கிடையாது.